ஹலோ வணக்கம், நான் உங்கள் கரண், ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். இப்போ வந்து நான் ஒரு புது இடத்துக்கு வந்திருக்கிறேன், La Rochelle என்று சொல்லி அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கேன். கடற்கரை, ஒரு பக்கம் கடற்கரை, மற்றது அழகான பழைய நகரம். அதாவது வந்து எல்லா வீடுகளும் சரி மற்ற கட்டிடங்களும் சரி எல்லாம் பழமை வாய்ந்தது. பின்னுக்கு பாருங்கோ, நீங்கள் அந்த பின்னுக்கு பார்க்குறது வந்து தூர் சன் நிக்கோலா. அது வந்து 1352ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இது வந்து முதல் துறைமுகமாக இருந்தது இந்த பகுதி. இப்போ துறைமுகம் வேறு பக்கம் போயிருச்சு. இதை வந்து ஆனால் பராமரிக்கிறாங்க. மற்றது வெளிநாட்டாக்கள் டூரிஸ்டுகள் வந்து வர்ற ஒரு இடமாக இருக்கிறது. நீங்கள் சுத்த வர பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற அங்கே அந்த ஒரு கப்பல் நிற்குது. அதில் ஏறி இந்த இடத்த சுற்றி பார்க்கலாம், இந்த ஊரை வந்து சுற்றி பார்க்கலாம் கடற்கரையோட சேர்ந்து. மற்றது எல்லாம் வந்து பழைய பில்டிங்கள். நீங்கள் பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடம் அப்படித்தான் இருக்குது, வடிவாக இருக்குது. கடற்கரை நகரம் தானே, மிகவும் அழகாக இருக்குது. வாங்கோ அங்கால போய் சுற்றி பார்ப்போம். இப்போ பாருங்க, இது வந்து கடலோட அந்த கடற்கரை கப்பல்கள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு அந்த டூரிஸ்ட் எல்லாம் ஏற்றி கொண்டு போகிற கப்பல்கள். மற்றது அங்கால பார்த்தீங்கன்னா தொலைவில் வந்து சின்ன சின்ன கப்பல் எல்லாம் நிற்கிது பாருங்க. சின்ன சின்ன போட், அதாவது வந்து சின்ன சின்ன வள்ளங்கள். அதோட வந்து இந்தியாவில் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து அந்த கப்பல், அந்த சின்ன சின்ன போட்டெல்லாம் இருக்குது. இது வந்து அந்த பாய்மர கப்பல் மாதிரி.
இந்த ஊரை சுற்றி சின்ன சின்ன தீவுகள் இருக்குது. அதுக்கும் கப்பல் சேவை இருக்குது. அது இங்கே இருந்தால் போகிறது. மற்றது பாருங்க, இது வந்து இந்த துறைமுகத்துக்காக உள்ளே வந்து கட்டப்பட்டிருக்கிற கோட்டைகள். உங்களுக்கு கோட்டையை பார்க்கக்கே தெரியும் எவ்வளோ பழமை வாய்ந்ததுன்னு சொல்லி. உண்மையிலேயே அப்போவே வந்து எவ்வளோத்துக்கு வந்து இந்த கட்டுமானங்கள் பாருங்க சாத்தியமாக இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து இங்கே வந்து சம்மர் சீசன் தானே, அப்போ உல்லாச பயணிகள் நிறைய.
உள்ளே போக போக கடைகளும் நிறைய இருக்குது கடைகள். மற்றது இப்போ France ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய ரெஸ்டாரண்ட், சாப்பாட்டு கடைகள் பெரும்பாலும் எல்லா இடம் நிறைஞ்சிருக்கு. அதுவும் இந்த மாதிரி நேரங்களில் வந்து இன்னும் கூட கடைகள் இருக்குது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கிற மாதிரி தானே. இப்போ இந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே போக போக இது வந்து இப்போ இதை சுற்றி சின்ன சின்ன தீவுகள் இருக்குல்ல, அந்த தீவுகளின்ற ஃபோட்டோக்கள் இதில் மாட்டியிருக்கு. அப்போ மக்கள் இதை பார்த்துட்டு இந்த ஃபோட்டோக்களையும் வாங்குவார்கள். அதோட வந்து இந்த தீவையும் சுற்றி பார்க்க விரும்புவினு. அந்த விதம் விதமாக அந்த பொருட்களும் அது ஒரு வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்க எவ்வளோ நிறங்களில் இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. வளையல்கள், செருப்புகள். இது பாருங்க, இந்த கம்பியால் வந்து இரும்புகளால் செய்திருக்கிறது. இந்த கடலில் உள்ள உயிர் வாழினங்கள், இந்த கடலை ஒட்டிய இடங்களில் உள்ள உயிர் வாழினங்கள் எல்லாம் போட்டு வச்சிருக்கு. இதில் வந்து நேரடியாக படங்கள் வரைந்து கொடுக்குற இடம்.
81, direction Les Roquebrune.
பாருங்கள், ஊரில் மாதிரி இந்த பழங்கள் இந்த புழிஞ்சு கொடுக்குற இடம் இதுதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உள்ள இந்த இப்போ சிட்டிக்குள்ளே கட்டடமெல்லாம் சரியான பழசு. அதை வந்து அந்த பழமை மாறாமல் அப்படியே வச்சுருக்கிறதுக்காக கட்டடங்களை அப்படியே புதுப்பிச்சு வச்சிருப்பார்கள். சுற்றி போனால் கீழ்ப்பகுதி மக்கள் கூட்டம் கூட இருக்குதானே. அப்போ நான் மேல் பகுதி கட்டிடங்களை உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மேலாலேயே எடுக்கிறேன். மக்கள் நடமாட்டம் குறைஞ்ச இடங்களில் வந்து கீழே வந்து ஏன்னு சொன்னால் அவங்கள வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தானே. மற்றபடி தூர இடங்களை தான் பெரும்பாலும் எடுக்கிறது.
பாருங்க, உள்பகுதி இது நல்ல வெயிலாகவும் இருக்குது. கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று, கதகதப்பா பாடுறியே காதலித்தால் வாழுறியே, கடலோரம் வாங்கிய காற்று குளிராக இருந்தது நேற்று. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போட் வந்து இந்த பக்கத்தில் உள்ள தீவுகளுக்கு போகிறதுக்காக நிற்கிது. நேரம் கிடக்கிறவ போய் பார்ப்பினா அந்த தீவுகளை. இப்போ இந்த வெக்கேஷன் வந்துட்டால் இவர்கள் வந்து ஒரு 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 வாரம் 4-5 நாள் எப்படியும் இங்கேயே தங்கி எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தான் போவார்கள். இப்போ எல்லா இடத்துலையும் அப்படித்தானே. அதுக்கு வந்து France இல் மட்டும் விதிவிலக்கு இல்லை. மற்றது பெரும்பாலும் இவர்கள் வந்து இப்போ வருஷத்தில் ஒரு மாதம் கண்டிப்பாக வந்து ஓய்வெடுப்பார்கள். அப்போ அதற்காகவே வந்து ஏற்கனவே வந்து மாதம் மாதம் காசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி அதை சேர்த்து வச்சு இந்த மாதிரி இடங்களை சுற்றி பார்க்குறது, வெக்கேஷன் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இந்த மாதிரி இடங்களில் ஒரு வசதி இருக்குன்னு சொன்னால் சைக்கிள் எடுத்துகிட்டு நீங்கள் சுற்றி பார்க்கலாம். வாடகை சைக்கிள் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் அப்படியே கடற்கரையை ஒட்டி இடங்களை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு. இதில் நீங்கள் பாருங்க, வடிவாக எல்லாம் சின்ன சின்ன கடைகள்.
இது வந்து ஒரு மொரோக்கோ நாட்டு பொருட்கள், அதாவது வந்து இந்த சோப் ஐட்டம், சவுக்காரம். அதில் வந்து எல்லா விதமான அந்த மூலிகை அதுகள் போட்டு செய்திருக்கு.
Ligne 81, direction Rennes.
இது வந்து மல்லிகை, நல்ல வாசமாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சவுக்காரங்கள் எல்லாம் இயற்கையோட சம்மந்தப்படுத்தி, மற்றது அதே மாதிரி எண்ணெய் ஐட்டம், ஆயில் ஐட்டம், அந்த வெயில் காலத்தில் பூசுறதுக்கு வாசமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பாருங்க, இது வந்து அந்த என்னது எள்ளு, கருப்பு எள்ளு, அதை நேரடியாகவே இதில் மிஷினில் செய்து இந்த மாதிரி பலவிதமான பொருட்களை போட்டு உடனுடனே செய்து விற்கிறார்கள். உண்மையிலேயே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ராட்டனம் உண்மையிலேயே பாருங்க, பிரமிப்பாக இருக்கும் நினைக்கிறேன். ஒரு 100 மீட்டருக்கு மேலே வரும் உயரம். இங்கே பாருங்க, இசைக்கு மயங்காதவர்கள் யார் இருக்கிறார்? இசை என்றாலே எல்லாருக்கும் விருப்பம்தான். வேறு என்ன, ஓரளவு இடத்தை சுற்றி காமிச்சிருக்கிறேன். போக போக நிறைய இடங்களை அப்புறம் காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பாய்.